அனைவருக்கும் வணக்கம் எல்லாம் நல்லா இருக்கீங்களா இந்த புது நிர்வாகம் பழைய நிர்வாகம் பொது பொறுப்பில் இருக்கவங்க புது ரத்தம் பாய்ச்ச போகிறவங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் எனக்கு தெரியாது எனக்கு கோபியை தெரியும் இன்னைக்கு இருக்க கோபியை தலைவராக இருக்கட்ட கோபியை தெரியும் எனக்கு ரைட் தெரியும் சூனியன் தெரியும் தெரியும் ஓகே கோபி எப்படி தெரியும்னா நான் இங்கிலீஷ் சார் படத்தில் நடிப்பேன் அவர் ஏதாவது கட் பண்ணி இது வேணாம்னா கோபி சார் நல்லா இருக்கும் பார் வச்சிக்கலாம் பார் ஒரு தடவை பாயசம் சொல்லி மூணு தடவை பாயாசம் சொன்னால் மூணு தடவை பாயசம் சொன்னால் நல்லா இருக்கு வச்சிக்கலாம் பார் சாயந்தரம் போய் சார் சார் ஒரு தடவை பாயசம் சொல்லையிலே கட் பண்ணார் சார் நான் மூணு பாயசம் போட்டிருக்கேன் சூப்பர் இது மனங்கொத்தி பருவிலருந்து தேசியங்கிறவிலருந்து இருக்கும் என் தம்பி எனக்கு ஆனால் அந்த சினியும் வச்சிருக்கேன் இந்த சினியும் வச்சிருக்கேன் எல்லா சினியும் வச்சுருக்கேன் ஒரு எடிட்டராக அந்த படத்தில் அந்த படத்தில் வேலை பார்க்குற எடிட்டராக எனக்கு சப்போர்ட்டிவா இல்லைண்ணே அதில் உள்ள வந்துச்சுன்னே அதெல்லாம் தூக்கிட்டேனே இதெல்லாம் தூக்கிட்டேனே உங்களுக்கு வச்சுருக்கேனே அப்படின்னு சொல்லுவார் என் தம்பி மாதிரி ஒரு பேட்ச் எனக்கு கிடைக்கல என் தம்பி மாதிரி ஒரு பேட்சு கிடைக்கல தம்பி பேட்செல்லாம் வேணாம்டா நீ தான் தலைவர் தலைவராகிட்டே உனக்கு அதுக்கு பேட்சு மண்டே தான்டா காசு உனக்கு அதுக்கு பேட்சு சினிமாவில் நான் ஒரு ஸ்டோரி டெல்லர் நான் ஒரு கதை நல்லா சொல்லுவேன் அப்படி தான் நான் வந்தேன் கதை சொல்ல வந்ததுக்கப்புறம் டைரக்ஷன் நீ சொல்கிற கதையை நீயே எடுத்துறியா அப்படின்னு சொன்னாங்க எனக்கு தெரியாது என்ன நான் ஒயிடு ஒரு அளவும் தெரியாது புரியுங்க இதெல்லாம் எப்ப கத்துக்கிறது நீ டைரக்டரா சேரு சேர் யார் சேர்க்கறது ஏழு வருஷம் ஒன்பது வருஷம் அட வச்சு சாப்பிட்டாச்சு ஒண்ணுமே சேமில்ல அப்புறம் எதோ இன்ஃபுளு சாப்பிட்டா சேர்ந்தாச்சு எனக்கு பிரச்சனையே எடிட்டர் தான் தெரியுமா உங்களுக்கு எனக்கு பிரச்சனையே எடிட்டர் தான் அருணாச்சலத்தில் ஃபஸ்ட்டு படத்தில் அஸ் ஸ்டாண்ட் போய் சேர்ந்தாச்சு சுந்தர்சி சார் பதினாலு லாண்டு அப்படியே போய் நிற்கிறேன் ரெண்டு மணி ஆச்சு நைட்டு ரெண்டு மணி திருப்பி சாய் சுரேஷ் சார் எடிட் பண்ணிகிட்டே இருக்காரு சாப்பிட்டு படியான ஏதோ பரோட்டெல்லாம் வாங்கி கொடுத்தாரு சாப்பிட்டேன் ஜெமினியில் குளுருது ஏசி பின் பேக்குன்னு ஒன்று இருக்குது தெரியுமா பின் பேக்கு ஸ்டீல் பேக்கில் பேக்கு நெகட்டிவ்லாம் கட் பண்ணி போடணும் பின் பேக் அதை பார்த்தா எனக்கு போர்வ மாதிரியே தெரியுது உள்ளே இருக்கிறதெல்லாம் தூக்கி போட்டு காலையில் வச்சிருந்தோம் பொத்தி படுத்துட்டேன் பின் ஒயிட் கலரு அந்த நம்ம இது மாதிரி இருக்கும்ல சார் அந்த டிரான்ஸ்பரண்டாக இருக்கும்ல நல்லா இருக்கும் பொத்தி படுத்தா குளிருக்கு இருக்கும் படுத்துட்டேன் காலையில் செமினி இருந்து என்னை கூப்பிட்டு போயிட்டாங்க இதுலையா படுக்கிறதுன்னு எனக்கு பேட்டாவே இல்லை இந்த பையில நீ ஏன் படுத்தாங்க இதானே சார் நல்லா இருக்கு படுத்தனேன் நீ போய் ஆஹா சொல்லி முடிஞ்சு பாலகோபி சார் இதுலேயே ஏயா இருக்கார் பாலகோபி சார் அதுல ஏயா படுத்த சரி சார் சரி பார்த்துக்கலாம் நாமரு நமக்கு இன்னொரு படம் சுந்தர்சி சார் மணிவன் சாட்டை எப்போ கேட்டாலும் அவராக புது பேண்ட்டை சாட்டையை போட்டு அவராக போயிடுவார் இந்த பேண்ட்டை கழட்டி கொடுங்க கண்டினியூட்டின் நாளைக்கு வரண்டான்னு போனார் வரவே இல்லை பெர்னில் பேலஸ்ல இருந்து வெளியே ரைட் அவுட்டு போய் கார்ல ஏறணும் திருப்பி வர்றாரு வேற பேண்ட் போட்டிருக்காரு யூகே சேர்ந்து மிட்ல க்ளோஸாக சார்ஜ் பண்ணு இல்லைடா ஒய்டாக பண்ணோம்டா பில்டிங்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்கோம்டா பேசாம ஒரு லட்ச ரூபான்னா லோங்கில் பேண்ட்டு மாறமையா கண்டினியூட்டி டைரக்டரியா சொன்னேன் பேசாமரை வளர்க்கணும் யோ வேலையை பாடுறேன்னு இப்படியே கிராஸ் பண்ண அந்த சீன் வரும்போதெல்லாம் எங்கள் ஊர் தான் எனக்கு கண்ணு தெரியும் ஐயோ அப்படிங்க ஐயோ அப்படி சாய் சுரேஷன் சார் மிட்ட கட் பண்ணு அவர் ஒயில் கணக்கு ஐயையோ போச்சே போச்சேனு பெருமையாக சொல்லிக்கிறேன் பெருமையாக சொல்லிக்கிறேன் கோச்சுக்கோடு ஒரு எடிட்டருக்கு டைரக்ஷன் தேவையில்லை ஆனால் டைரக்டருக்கு எடிட்டிங் தேவை நாங்கள் என்ன தப்பு பண்ணாலும் முதல் தப்பு பண்ணால் எயிட்டிங்கில் பார்த்துக்கோன்னு சொல்லுவோம் எயிட்டிங்கில் பார்த்துக்கிறோமா பார்க்கலையா டப்பிங்கில் பார்த்துக்கலாம் டப்பிங்கில் பார்க்கலையா ப்ரீ ப்ரொடக்ஷனில் பார்த்துக்கணும் ப்ரீ பட்ஷனில் பார்க்கலையா ஃபைனலில் பார்த்து அப்போ தான் சொல்லுவோம் அடுத்த படத்தில் பார்த்துக்கலாம் அடுத்த படத்தில் பார்த்து வரவே வராத அடுத்த படத்தை வராத கூச்சிக்கிறாதைய கடவுள் புண்ணியத்தில் கேமராவை உருட்டி விளாண்ட பிள்ளையெல்லாம் இருக்குல்ல என்ன தெளிவா ஓகே மனசை படிக்கிறதே பாருங்க கேமராவை உருட்டி உள்ளாடுறாங்கல்ல பிள்ளைய அந்த கேமரா சின்ன வயசில் உருட்டி உள்ளாடுங்களேன் பிரசாத்தில் அதில் அவங்களெலாம் நம்மளுக்கு எடிட்ரு நம்ம சும்மா பஞ்சத்துக்கு வந்தாய் ஃபர்ஸ்டோட அஜித் படத்துக்கு ஸ்ரீகர் பிரசாத் எட்டு இந்த கேபின்ல ஸ்ரீகர் பிரசாத் இந்த கேபின்ல ரெட்டு இந்த கேபின்ல கன்னத்தில் முத்தம் பாருங்க நான் எப்போ போனாலும் இந்த ராஜா மோமன் ஒரு எடிட்டர் அவர் நேஷனல் எடிட்டர் அவர் தான் வருவார் சொல்லுங்க சொல்லுங்க நான் திமிரு ரத்தம் துல ஏன் உங்களால் வரமாட்டார் இல்லை சார் இதை பண்ணுங்க சார் சார் வருவார் சார் மணிஷாருக்கு தான் பண்ணுவார் இல்லை சார் பண்ணுவார் சார் நம்ம நம்ம முகரக்கட்டைக்கு அவர் வர்றதே பெரிய விஷயம் நம்ம எடுத்த படத்துக்கு இது வர்றதே பெரிய விஷயம் சார் அப்படின்பாரு சரின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு அப்புறம் சீனி வாங்க சார் அவனு சார் இன்றைக்கி வர்றா சார் அவர் லேசாக பண்ணி நான் சிங்கிள் ஷார்ட்னு எடுத்தேன்ல ஒயிடுன்னு எடுத்தேன்ல லாங்குன்னு எடுத்தேன்ல

செகண்ட் ஆஃப் அன் ஃபிஃப்டி மினிட்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் மினிட்ஸ் படத்தை ஃபாஸ்ட் பண்ணுங்க ஃபாஸ்ட் பண்ணுங்கன்னா யார் ஃபாஸ்ட் பண்ணுறது அமுக்குறதா அமுக்குறதா எப்படி ஃபாஸ்ட் பண்ணுறது இங்கே போனால் திரும்பினா ஓடினா ஓடினா திரும்பினா அப்படி இருக்குல்ல ஓடுனா திரும்பினா அதை அதை நீ இந்த ஓடினா ரெண்டாவது ஓடினா இல்லை அதை கட் பண்ணால் மாப்பிள்ளை ஃபாஸ்ட்டாக இருக்கு டேய் ட்ரிம் பண்ணிட்டாங்கடா இது எது பாஸ்ட் நீ மொதல் அதான் பாஸ் பண்ண சிலர் எடிட்டர் கொடுத்தா பாஸ் பண்ண என்னப்பா பார்த்தேன் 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 பார்த்தான் பார்த்தான் சார் ஃபாஸ்ட்டாக இருக்குது சார் அதுதான் அந்த எடிட்டர் போகணும் சார் ட்ரிம்மிங்லாம் மேக்அப் ஃபாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஃப்ரேம்ஸில் ட்வெண்ட்டி டூ ஃபார்ட்டி எயிட் ஃப்ரேம்ஸ்ல அண்ட் அதெல்லாம் மாற்றலை ஓகேவா அந்த எடிட்டர் ஒட்டா எடிட்டர் ஒரு வெத்தல வாக்கை போட்டுக்கிட்டு ஒரு எடிட்டர் பாம்பு ஓடுது கீரி துரத்துது ஓகே மூணு அஷ்டண்ட்டு ஒரு பாம்பு ஒருத்தன்ட்ட கீரி ஒரு பாம்பு கீரி பாம்பு கீரி என்ன குடை என்ன சாப்பிடலாம் நானே வாங்கிட்டுண்ணே பாம்பு கீரி கீரி பாம்பு பாம்புகிரி அப்ப சார் நாங்களும் வேலை பார்த்துட்டு இருக்கோம் சார் நீ எப்படி இருக்கோம் பாம்புகிரி கிரி பாம்பு பார்த்தீங்கன்னா பாம்பு அவ்வளவு பாஸ்டா போகுது கீரி அவ்வளவு பாஸ்டா வரட்டு சார் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சார் புரியுங்களா உங்களுக்கு எவ்வளவு பெரிய டீட்டெயில்ஸ் இப்போ ஒரு க்ளோஸ் அப் எடுக்கணும் தெளிவாக கட்ட இல்லை கட் பண்ணி க்ளோஸ் போயிடலாம் இது கரெக்டாக க்ளோஸ் போயிருங்க கேவலப்பட்ட வயலு சரியாகவே எடுக்காமல் உயிரை வாங்கலாம் எனக்கு வெற்றிமானன் சார் சொன்னார் உயிஸ் பால்மஹ்ராயிஸ் பால்மேந்திரா சார் ஒன் ஆஃப் த எடிட்ரு கேமராமேன் புனே கேமரா அவர் ஒரு மிகப்பெரிய எடிட்டர் எட்டி என் பேரை போடுங்கன்னாரு சார் நான் தானே எடிட்ரு நான் தானேயா வெட்டின வேலையை பாரு புரியுங்களா உங்களுக்கு மகேந்திரன் சார் தம் அடிப்பார் வெளிய போயிடுவாரு வா பிள்ளைக்கு சிசரிங் நடந்துட்டு இருக்கு உள்ள சிசரிங் நடந்துட்டு வாயா வாயா வாயான்னு உட்கார வச்சு அந்த இருந்து அத்தனை வளங்களையும் அவ்வளவு பெரிய விஷயங்களையும் அவர் சொல்லி கொடுத்துரு ஒரு எடிட்டிங் சென்ஸோட எடிட்டிங் சென்ஸ் இல்லாம நீங்கள் படமே எடுக்க முடியாது ஸோ எடிட்டர் த மஸ்ட் நீங்கள் டைரக்ஷன் கற்றுக்குறீங்க கற்றுக்கல ஒரு கேமராமேன் எடுத்து கொடுத்துருவார் ஒரு நல்ல பேப்பரை ஸ்கிரிப்டை எடுத்து கீழே போடுங்க பேப்பரில் மிட் ஷார்ட் க்ளோஸ் ஷார்ட் அப்படின்னு சொல்லி கோடு போடுறீங்களே அதுதான் எட்டிங் அங்கே வந்துட்டார் எடிட்ரு இது க்ளோஸு எடிட் மிட் கோடு போடுறீங்களே அதுதான் எட்டிங் எடுத்து கொடுத்து தெய்வமே என்னை காப்பாற்றுன்னு சொல்லி காலில் விழுகிற புதலில் இருக்குது இந்த யூனியன் வெயிட்டிங் யூனியன் எல்லோரும் எல்லோரும் புதுசாக வந்தாங்க எல்லோரும் வந்து எல்லோரும் சிறப்பாக இருந்தேன்னா இவன்னைக்கு பெரிய காம்பட்டேட்டிவ் வேர்ல்டு மிகப்பெரிய காம்படேட்டிவ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் நிறையா வந்திருக்கு இதுக்குள்ளே எல்லோரும் ஒற்றுமையாக தோற்றவங்க ஜெயிச்சவங்க அதெல்லாம் பாகுவாடில்ல எல்லோரும் நலம் வர அண்ணன் இருக்கார் சிலமணி அண்ணே இருக்கார் நீங்கள் எது வேணாலும் கேளுங்கள் அனைவரும் ஒற்றுமையாக மிகச்சிறந்து பணியாற்றி எல்லாரும் எல்லா குடும்பங்களும் சந்தோஷமாக சினிமா துறையை சார்ந்த அனைவருமே நீங்கள் நல்லா இருக்கும்னு ஆண்டவனை வேண்டிக்கிட்டு உங்கள்கிட்டருந்து விட வேண்டும் நன்றி வாழ்க எடிட்டு தம்பி அடுத்த படத்தில் கூட கேபி இது கோபி கரெக்டாக பார்த்து கட்டி விட்டுறேன் கட் பண்ணி விட்டு நன்றி நன்றி